இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். எசேக்கியேல் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். இப்படி அவர் என்னோட பேசும்போது ஆவி எனக்குள் வந்து என்னை காலூன்றி நிற்கும்படி செய்தது. அப்பொழுது அவர் என்னுடனே பேசுகிறதை கேட்டேன். தேவனாகிய கர்த்தர் எசேக்கியேலை தன்னுடைய ஊழியக்காரராக அபிஷேகம் பண்ணுகிறார். தீர்க்கதரிசியாக போய் அவர்களுக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டார். கர்த்தர் எசேக்கியேலிடம் தரிசனங்களை காண்பிக்கிறார். அதை பெற்றுக்கொள்ளும்படியாக மனுபுத்திரனே, ஆதாமின் குமாரனே, காலூன்றி நில் என்றார். அவருடைய வார்த்தையில் தான் எத்தனை பெரிய தெய்வீக வல்லமை இருக்கிறது. கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனத்தை கண்டபோது முகம் குப்புற விழுந்து கிடந்தவனை எழும்பி நிற்க வைத்தது. ஆவி எனக்குள் வந்தது என்று சொல்லும் போது ஆவியானவர் அவனுக்குள் வந்ததையும் அவனை காலூன்றி நிற்கும்படி செய்ததையும் ஆவியானவர் பேசியதையும் எசேக்கியேல் கேட்டார். எசேக்கியேல் எனும் பெயருக்கு தேவனுடைய பலன் என்று அர்த்தமாகும். நம்முடைய பெயருக்கு பின்பாக என்ன அர்த்தம் இருக்கும் என்பதை நாம் அறியாவிட்டாலும் இயேசுவின் பெயருக்கு எப்பொழுதும் மிகப்பெரிய வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்கும் போது அதை மனுஷருக்கு பயப்படாமலும் கலங்காமலும் தைரியமாக சொல்ல முடியும். கேட்கிறதற்கு விருப்பம் உள்ளவர்களாய் தீவிரம் உள்ளவர்களாய் இருப்போம். தெய்வீக தொடுதல் நம்மை ஆவிக்குள்ளாக்கும். அவர் பேசுவதற்கு நாம் இடம் கொடுப்போம். அவரோடு உறவாடுவோம். நிறைவோடு வாழுவோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களோடு பேசுகிற தெய்வமாய் இருப்பதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.